வணக்கம். இன்றைய Nam Virundhinar நிகழ்ச்சிக்கு நேயர்களை அன்புடன் வரவேற்கிறது DD Tamil தொலைக்காட்சி. ஒரு தனி மனித வளர்ச்சியையும் கடந்து சமூக செயல்பாடுகளின் மீது மிகுந்த அக்கறை கொண்டு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டவர். இவர் எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தன் உழைப்பால் மட்டுமே உயர்ந்த உத்தமர். முப்பது ஆண்டுகளாக சமூக பணி செய்து கொண்டிருப்பவர். இருபத்தி நான்குக்கும் மேல் நூல்களை எழுதியவர். ஐநூறுக்கும் மேற்பட்ட விருதுகளை குவித்தவர், தன்வசமாக்கிக் கொண்டவர். கல்வி பணி, சமுதாய பணி, அறிவியல் வளர்ச்சி பணி, எழுத்துப்பணி, வளரும் அறிவியல் இதழின் ஆசிரியர் பணி என்று பன்முக பார்வைகளை கொண்ட ஆளுமையாய் ஓங்கி வளர்ந்து நிற்பவர். அரசு பள்ளியில் பயின்று இன்று உலக அரங்கில் புகழின் உச்சத்தை தொட்ட சாதனை தமிழர் விஞ்ஞானி டாக்டர் சிவகுமார் அவர்களை இன்றைய Nam Virundhinar நிகழ்ச்சியில் சந்திக்க இருக்கிறோம். சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நாங்கள் வந்து நேயர்களை சந்திக்கிறதை விட அவங்களுக்கு ஒரு அறிமுகமான பரிச்சயமான ஒரு முகம் நீங்கள். நீங்கள் ஒரு விஞ்ஞானின்னு சொல்லும் போதே எங்களுக்கெல்லாம் ஒரு புல்லரிப்பு ஏற்படுது. நீங்கள் வாங்கின விருதுகளுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட விருதுகள்னு சொல்லும் பொழுதே எங்களுக்கெல்லாம் பூரிப்பாக இருக்குது. இத்தனை விருதுகள் உங்களால் வாங்க முடியுது. ஆனால் இதுக்கு பின்னணியாக இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பின்னணி தான். உங்களுடைய தாய் தந்தை, நீங்கள் பிறந்த ஊர், நீங்கள் சாதனை படைத்த அந்த அரசு பள்ளியின் அறிமுகத்தை பற்றி சொல்லி நம்ம நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம் சார்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி சமூகத்தில் வந்து நம்ம எந்த சூழ்நிலையில் வளர்றோன்றது ஒரு அடிப்படையான கருத்து. அந்த வகையில் எனது சொந்த ஊர் வந்து திருத்தணியிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி அமைந்துள்ள பொதட்டூர்பேட்டை. அங்கே என்னுடைய இளமை காலங்களில் என்னுடைய தொடக்க கல்வியிலிருந்து உயர்நிலை மேல்நிலை பள்ளி படிப்பு வந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு. எங்கள் குடும்பம் வந்து நான் இ கே திருவேங்கடம் விஜயா தம்பதி எனக்கு மூத்த மகனாக பிறந்தேன். எனக்கு ஒரு சகோதரி, இரண்டு சகோதரர்கள். அது குடும்ப பின்னணி. எங்கள் அப்பா வந்து ஒரு ஆசிரியராக அதே அரசு பள்ளியில் இருந்தாங்க. ஏன்னா குடும்பம் எப்பவுமே நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பதற்கு ஏற்ப குடும்ப சூழ்நிலையில் வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப முக்கிய அடிப்படை காரணம். ஏன்னா ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பில் பெற்றோர்களுடைய பெரும் பங்கு அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்குதுன்னு சொன்னால் அது உண்மையிலேயே உண்மைதான்.
உண்மைதான்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிராமப்புறத்தில் பல்வேறு சூழ்நிலை தடைகள் வந்து நிறைய இருக்கும். அதாவது நம்ம படிக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து நிறைய பள்ளியில் சில அதாவது எதிர்பாராத சில சிக்கல்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து எந்த சூழ்நிலையும் நம்ம கடந்து ஒரு நிலைக்கு வர முடியும் என்பதற்கு வந்து நம்ம அதில் வந்து ஒரு டெடிகேட்டடாக வந்து நம்மளுடைய தன்னம்பிக்கையும் உழைப்பும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நான் ஆரம்ப கல்வி அரசு பள்ளியில் படித்தாலும் கிராமப்புறத்தில் நிறைய வறுமை சூழல், நிறைய சுற்றுச்சூழல் சூழல் இதெல்லாம் என்னுடைய படிக்கிற காலத்திலேயே மனதளவில் ஒரு தாக்கத்தை கொண்டு வந்தது. ஸோ அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த கிட்டத்தட்ட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நான் வந்து பத்தாம் வகுப்பு படிக்கிறேன், எண்பத்தி அஞ்சில் பிளான் ப்ளஸ் டூ படிக்கிறேன். அந்த ஒரு காலகட்டத்தில் சூழ சூழ்நிலைகள், அரசுடைய ஆசிரியர்கள், பள்ளியினுடைய சூழ்நிலை, எத்தனையோ பல கிராமங்களில் வந்து சில சூழ்நிலைகள் காரணமாக நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் தவறும்னு நினைப்பாங்க. ஆனால் வாய்ப்புகள் வந்து எப்போன்னா நம்ம கடுமையாக உழைச்சா, இப்போ இன்றைய காலகட்டத்துலையும் பார்த்திங்கன்னா நிறைய கிராமப்புறத்துலேருந்து வர்றவங்க ஒரு உயர்ந்த இடத்துல தன்னம்பிக்கையால், ஏன்னா யார் நிறைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய வல்லமை இருக்கோ அவங்க வந்து எதிர்காலத்தில் ரொம்ப பிரகாசமாக வளர்கிறார்கள். அந்த வகையில் ஆரம்ப கல்வி வந்து நான் சாதாரணமாக எல்லோரும் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் அங்கே படித்தேன். இது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு பிறகு என்னுடைய பயணம் வந்து சென்னையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சென்னையில் இளங்கலை பட்டம் வந்து டிஜி வைணவ கல்லூரியில் படிக்க வந்தேன். வேதியியல் துறை, குறிப்பாக வந்து வேதியியல் துறைன்னா அதுக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கணும். ஸோ அந்த வகையில் நான் முதல் தமிழ் வழியில் படித்து ஒரு ஆங்கிலம் கற்பிக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் வரும்போது சில தடங்கல்கள், சில தடுமாற்றங்கள், ஆரம்ப காலத்தில் நிறைய சவால்கள் இருந்திருக்கும். ஏன்னா ப்ளஸ் டூ வரையும் தமிழ்லேயே படிச்சுட்டு நிறைய வார்த்தைகள் வந்து ஆங்கிலத்தில் படிக்கும்போது புதுமையாக இருக்கும்.
ஆமாம்,
அது வந்து இயல்பாகவே இந்த கிராமப்புறத்துலேருந்து வர்றவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும்.
ரொம்ப சிரமமாக தெரியும்.
ஏன்னா ஒரு ஆங்கிலம்ன்றது, ஏன்னா இப்போ அறிவுக்கு வந்து ஆங்கிலம் மொழி வந்து ஒரு தடையாக இருப்பதில்லை. இப்போ நம்ம வந்து தாய்மொழியிலே ரொம்ப ஆழமாக பதிச்சு கொண்டோம்னா இப்போ என்ன கம்யூனிகேஷன் தான், எப்படி நம்ம கம்யூனிகேட் பண்ணணுன்றது தான் முக்கியம். தேர்வுகள் வந்து தேர்வுகளில் வந்து மார்க்குகள் வந்து மார்க்கின் அடிப்படையில் வாழ்க்கை அமைவதில்லைன்றது நான் இது பண்ணுவேன். ஏன்னா என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதை வந்து முறையாக பயன்படுத்தணும். இப்போ கிராமப்புறத்துலேருந்து வர்றவங்க நிறைய பேருக்கு என்னென்ன சூழ்நிலைகள், பல இக்கட்டான சூழ்நிலைகள், வறுமை சூழல், அங்கே குடும்ப சூழல் எத்தனையோ அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் ஃபேஸ் பண்ணிவிட்டு கல்லூரிக்கு வராங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்கள் வெற்றி கொண்டதுக்கான ஒரு முக்கியமான அடித்தளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவு துணை கொண்டு தான் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது
உங்களுடைய பள்ளி படிப்பிலிருந்து கல்லூரி படிப்புக்கு போன பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கின அந்த முனைவர் பட்டம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ பொதுவாக எல்லா விதமே எல்லோருடைய வளர்ச்சிக்கும் பொதுவாக எல்லா இடத்துலையுமே ஒன்று பெற்றோர்கள், அடுத்து நல்ல ஆசிரியர்கள். ஏன்னா அவங்களுடைய வழிகாட்டுதல், அவங்களுடைய துணை வந்து ஒவ்வொரு முக்கியம்.
ரொம்ப முக்கியம். ஆமாம்,
ஏன்னா யாரும் வந்து பெற்றவர்களையும் ஆசிரியரையும் என்றைக்குமே மறக்கக்கூடாது. அது வந்து நான் வந்து ரொம்ப வலியுறுத்தி நான் என்று கூட நிறைய இடத்துல பதிவு பண்ணுவேன்.
கண்டிப்பாக
இப்போது இளங்கலை வந்து படித்த பிறகு நான் சென்னையிலேயே வந்து அதுக்கப்புறம் முதுகலை வந்து குருநானக் கல்லூரியில் வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து விஞ்ஞான அறிவியல் துறை ஆராய்ச்சி பணியில் என்னுடைய ஆர்என்டி டிவிஷனில் அமிர்தாஞ்சன் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டு துறையில் வந்து என்னுடைய பயணத்தை வந்து வேலை வாய்ப்பு நோக்கி பார்த்து நகர்ந்து கொண்டிருந்த ஒரு சூழலில் திடீர்னு ஒரு சில சூழ்நிலையின் காரணமாக நான் வந்து முனைப்போடு வந்து ஒரு டாக்டர் பட்டம் பெறணும்னு இருந்தேன். அந்த நான் பணிபுரிந்து கொண்டே இந்த பிஹெச்டி வந்து சென்னை மாநில கல்லூரியில் என்னுடைய ஆராய்ச்சி படிப்பினை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிஹெச்டி இன் கெமிஸ்ட்ரி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று சென்னை பல்கலைக்கழகத்தால் வந்து கல்வித்துறை, அதாவது முனைவர் பட்டம் வந்து வேதியியல் துறை பெற்றேன். ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து அறிவியலும் எதுவுமே வந்து நம்ம வந்து ஆர்வத்தோடு படிக்கணும். ஏன்னா இப்போ வேதியியலாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும்னா அதில் இன்வால்மெண்ட்டு. ஏன்னா இப்போல்லாம் நம்ம வந்து ஒரு கிராமப்புற சூழ்நிலையிலேருந்து வரும்போது ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நான் வந்து பொருள் தேடி படிக்கக்கூடிய சூழ்நிலையில் வரும்போது ரொம்ப ஆழமாக புரிந்து படிக்கக்கூடிய நிலை உருவாகுது.
தேடி கண்டுபிடிக்கணும். ஆமாம்,
நிறைய பேருக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக தான் நினைக்கணும். நிறைய வந்து கிராமத்துலேருந்து வந்து மேலோட்டமாக படிக்காமல் புரிந்து தெரிந்து அறிந்து படிக்கும்போது அவங்களுக்கு வந்து அதில் வந்து ரொம்ப ஆழமான சிந்தனை வந்து உண்மையிலேயே பிரெயினில் வந்து அக்செப்ட் ஆகும்.
இல்லை சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு இந்த மூணுமே ரொம்ப சிரமமான சப்ஜெக்ட். ஐயோ நான் எடுக்க மாட்டேன்னு நிறைய பேர் பயப்படுவாங்க. அதாவது உங்களுடைய பின்னணி கிராமப்புறங்கள்லேருந்து வந்தால் கூட நீங்கள் ஒரு டஃப்பான சப்ஜெக்ட் எடுத்து இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் முனைவர் பட்டத்தில் என்ன ஆராய்ச்சி படிப்பு பண்ணீங்க சார்?
அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வேதியியல் துறை வந்து அந்த காலகட்டத்தில் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் தேர்வு விகிதமே இருக்கும். ஏன்னா கெமிஸ்ட்ரி, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது ரொம்ப சிரமப்பட்டு, ஏன்னா நிறைய அதில் நிறைய அந்த தேர்வு முறைகள் இருக்கிற சிலபஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். ஏன்னா அதுவும் நம்ம கிராமப்புறத்துலேருந்து வந்து வேதியியலில் இப்போ நிறைய சிந்தசிஸ்லாம் நூற்றி இருபத்தஞ்சி ஸ்டெப்பு நூற்றி பத்து ஸ்டெப்புலாம் இருக்கும். கெமிஸ்ட்ரின்றது வந்து ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய இது வந்து ரொம்ப எதுவுமே வந்து ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன்ன்ற மாதிரி திரும்ப திரும்ப இப்போ மேத்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஃபார்முலாவை திரும்ப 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 எழுதும்போது பழக்கம் வந்து அது வந்து ரொம்ப எளிதாக இருக்கும்.
ஃபார்முலா
அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்
ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்து இது பண்ணேன். நான் வந்து சுற்றுச்சூழல் சார்ந்து கிராமப்புறத்தில் பல்வேறு சுற்றுச்சூழல் பாதிப்புகள்லாம் நான் வந்து படிக்க, நான் வளர்கிற காலகட்டத்திலேயே நேரடியாக ஒவ்வொரு சூழ்நிலை தடைகள் எப்படி, என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன சுகாதார பாதிப்புகள் எல்லாத்தையும் நான் அப்சர்வ் பண்ணிட்டு வரேன்.
இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி.
அப்போ நான் படிக்கிற காலத்திலேயே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேயே சென்னை வானொலியில் நிறைய மனைமங்கலம் நிகழ்ச்சியில் இந்த குறிப்பிட்டு இந்த ஹெல்த்து ப்ரோக்ராம்லாம் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு எதெல்லாம் கொடுக்குமோ, நான் வந்து எப்பயே வந்து மதுவா மதியா, குடும்ப நலமே சுற்றுப்புற நலம் அப்படின்னு பல்வேறு தலைப்புகளில் வந்து நிறைய பே இந்த தகவல்கள் வந்து பகிர்ந்து கொண்டு இருக்கேன். அது இல்லாத மக்களிடையே நிறைய மீட்டிங்ஸில் வந்து நிறைய விழிப்புணர்வு உருவாக்க வகையில் வந்துட்டு இருந்தேன்.
இல்லை, ஆ ஆமாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ளஸ் டூ படிக்கும் மாணவர்களுக்கும் அல்லது படித்து முடித்த உயர்கல்வி போகிற போகிற மாணவர்களுக்கும் நீங்கள் வந்து நிறைய வழிகாட்டுதல் அல்ல ஆலோசனைகள் கொடுத்துருக்கீங்க.
ஸோ ஆமாம்,
அது என்ன மாதிரியான ஆலோசனைகள்?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஆராய்ச்சி படிப்புக்கு இது ஒரு பக்கம் அறிவியல் பணியும் ஆராய்ச்சி பணியும் தொடர்ந்து இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்ததுனால நிறைய மாணவர்கள் என்னென்னலாம் பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன இது சில சில வழிகாட்டுதல், அதாவது பண உதவி மட்டும் இல்லை, சில சரியான முறையில் நம்ம வழிகாட்டணும்னா அவங்களுடைய வாழ்வுக்கு நம்ம வந்து ஒளி ஏற்றணும் மாதிரி இருக்கும். ஒரு மாணவர் ஒரு மாணவிக்கு வந்து நம்ம ஒளி ஏற்றணுமா அந்த குடும்பமே வந்து இதுவாகும்.
ஆமாம்
பல குடும்பங்கள், ஏன்னா ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலையும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள் விளக்கேற்றினா அந்த ஊர் பகுதியே வந்து மிளிரும்.
ஆமாம்.
அதனால் ஒரு பொருளாதார வகையில் வழிகாட்டுதல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கூட இன்றைய காலகட்டத்தில் கூட இப்போ நிறைய மாதிரி என்ன படிக்கலாம், ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்ன படிக்கலாம், நான் எல்லாருக்குமே காமனாக சொல்கிறது என்னென்னா, எதை படித்தாலும் விரும்பி படிக்கணும். விரும்பி படித்தால் வெற்றி. அதை வந்து அந்த அடிப்படையை வந்து ஆழமாக இப்போ வந்து கோர்ஸும் எஜுகேஷனும் எப்போ வேல்யூன்னா, நீங்கள் என்ன படிக்கிறீங்க என்ன பதவிக்கு போகிறீங்கன்னு தான் அப்போ தான் அந்த கோர்ஸுக்கு வேல்யூ.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விரும்பியது கிடைத்தால் வெற்றி, கிடைத்ததை விரும்பினாலும் வெற்றி தான். அப்போ நம்மளோட முயற்சி தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
அதுதான் அதுவும் சரி, முயற்சி தான் முக்கியம். அதுதான் எல்லாத்துக்குமே முயற்சி தான் மூலதனம். இப்போ என்ன சப்ஜெக்ட் நம்ம எடுத்துட்டோம், அது நம்ம விரும்பணுமோ விரும்பலையோ கிடைச்சிருச்சு, அதை வந்து சரியாக பயன்படுத்துகிறோம்.
கிடைச்சிருச்சு, அதில் சாதிப்போம். Correct correct.
தளத்தை யார் சரியாக சரியான நேரத்தில் யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க வெற்றி அடைகிறாங்க. இது வந்து
சரி, இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் எடுக்கிற பிள்ளைங்கள்லாம் படித்து முடிச்சோன்னா வேலை கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் முனைவர் பட்டம் வரைக்கும் படிச்சிட்டீங்க வேதியியல்ல.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலை தான் நமக்கு முக்கியம், சம்பாதிக்கிறது. நீங்கள் எங்கே வேலைக்கு போனீங்க முதல் முதல்ல, அங்கேருந்து எப்படி வேற யூனிவர்சிட்டிக்கு வந்தீங்க?
அதாவது நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்ததுமே புஷ்போ கேலன் இந்தியான்னு ஒரு மிகப்பெரிய நிறுவனம், உலக அளவில் வந்து அவங்க வந்து பெர்ஃப்யூம் அண்ட் ஃப்ளேவரில் வந்து ரொம்ப உலக அளவில் இருக்கக்கூடிய நிறுவனத்தில், ஏன்னா அந்த காலகட்டத்தில் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி வெளியில் வர்றதே ரொம்ப குறி குறிப்பிட்ட எண்ணிக்கை.
சரி. ஆமாம்,
ஆனால் வந்து நிறைய தொழிற்சாலைகள், நிறைய ஆராய்ச்சி பிரிவுகள், நிறைய இடத்துல வந்து ஈவன் வந்து நான் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல், தரக்கட்டுப்பாடு இதுவாக ஜாயின் பண்ணேன். அப்போ என்னென்னா நிறைய வாய்ப்புகள் வந்து அந்த நே காலகட்டத்தில் வந்து, ஏன்னா அவுட்கம் ரொம்ப கம்மி. சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வேதியியல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் தமிழகம் முழுவதுமே இருக்கும்.
இருக்கும். ஆமாம்.
அப்போ வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய, இப்போ வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லா இண்டஸ்ட்ரியுமே வேதியியல் வந்து ஒரு அடிப்படை. இப்போ வேதியியல் இல்லாத துறையே இல்லைன்னு, ஏன்னா இப்போ வேதியியல்ன்றது வந்து மல்டி டிசிப்ளினரில் எந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து பார்த்திங்களான்னா எல்லா ஃபீல்டுலேயுமே கெமிஸ்ட்ரி இன்வால்வ்மெண்ட் இருக்கும். ஒரு ஆராய்ச்சியாக இருக்கட்டும், ஒரு பொருளை உருவாக்குறதுலையா இருக்கும், ஒரு ப்ராசஸை டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும், ஒரு சிந்தசிஸ் பண்ணணுன்னாலும் கெமிஸ்ட்ரியுடைய அறிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து கெமிஸ்ட்ரி மட்டும் இல்லை, பொதுவாக வந்து அறிவியல் துறையே என்னென்ன நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி கிடைத்ததை விரும்பி படிக்கணும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த கோர்ஸ் மேலே அப்படின்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ காலகட்டம் வந்து என்னென்னா இன்று வந்து உலகத்தில் நிறைய வாய்ப்புகள் ஏராளம், நிறைய மனித வளம் வந்து அதை வந்து முழுமையாக போ பயன்படுத்தலைன்றது தான் ஒரு நிஜமான உண்மை.
அங்கேருந்து அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு.
இப்போ நான் அங்கேருந்து அமிர்தாஞ்சன் ரிசர்ச் ஆர்என்டியில் வந்தேன்.
சரி,
கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக என்னுடைய ஆராய்ச்சி ஆராய்ச்சி பிரிவுலாம் எப்படின்னா, ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் போடுறோம், நம்ம ஒரு குறிப்பிட்ட டைம் ஆஃபீஸ் மாதிரி வர முடியாது. ஏன்னா இப்போ வந்து சில ரியாக்ஷன் வந்து பத்து மணி நேரம் இருக்கும், பதினஞ்சு மணி நேரம் இருக்கும், இருபது மணி நேரம் இருக்கும். எப்போவுமே இந்த அறிவியல் ஆராய்ச்சி பணியெல்லாம் ஈடுபடுறவங்க நேரத்தை வந்து கால்குலேட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப டெடிகேஷன் வந்து இருந்தால் தான் அந்த ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும்.
பண்ண முடியும். ஆமாம்.
ஏன்னா நிறைய விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், ஏன்னா பல ஆண்டுகள் உழைப்பினுடைய பயனாக தான் ஒரு நாள் அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்குது. நிறைய பேர் ஒவ்வொரு பொருளை உருவாக்குறதுலையும் ஒவ்வொரு பொருள் அது தயாரிப்பதிலையும் அவர்களுடைய பங்கு மகத்தானது. நிறைய இடத்துல வந்து இன்விசிபிளாக இருக்கும், தெரியாது. இப்போ நம்ம சாதாரணமாக பயன்படுத்துகிற ஒரு பொருள் இது எப்படி உருவாக்குறாங்கன்னு யாரும் சிந்திக்கிறது இல்லை. பொருளை பயன்படுத்துகிறோம், அந்த பொருளுக்கு பின்னாடி இப்போ ஒரு காஸ்மெட்டிக் அப்ளிகேஷனில் நீங்கள் ஒரு சின்ன பவுடர் பண்ணி பவுடர் எப்படி தயார் பண்ணுறாங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு பின்னாடி எத்தனை பேருடைய உழைப்பு. இப்படி தான் அறிவியல் துறையில் பல்வேறு தளங்களில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா விவசாயம் முதல் விண்வெளி வரை பல்வேறு அறிவியல் ஆராய்ச்சியில் நிறைய பணிகள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா
தனியார் துறையிலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்த துறை என்ன?
ஆமாம், நான் தனியார் துறையில் வந்து என்னுடைய இது வந்து ஓல்டு மகாபலிபுரம் ரோடு ஏகாட்டூர்னு அந்த இடத்துக்கு தினமும் அலுவலகத்துக்கு செல்லும்போது அண்ணா பல்கலைக்கழகத்தை வழியாக தான் செல்லுவேன்.
ம்.
ஒவ்வொரு நாளும் அந்த பகுதி அதை கிராஸ் பண்ணும்போது ஒரு நாள் நம்ம இந்த பல்கலைக்கழகத்துக்கு வரணும்னு நினச்சேன்.
கடக்கும் பொழுது
ஒரு சரியான நேரத்தில் எனக்கு வாய்ப்பு வந்தது. நான் வந்து ஒரு பெரும் நிறுவனத்தில் இருந்தாலும் எனக்கு வந்து எங்கள் அப்பா ஆசிரியர், கல்வியில் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில் எனக்கு ரொம்ப ஈடுபாடு. அந்த வகையில் என்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேனோ அறிவியல் தொழில்நுட்பத்தில் வந்து விசிட்டிங் ப்ரொஃபஸராக வர்றேன். அங்கே கிட்டத்தட்ட பதின ப சுமார் பத்து ஆண்டுகளாக பணியாற்றுறேன். எங்கிட்ட வந்து எம் எம்டெக் அண்டு பிஹெச்டி மாணவர்கள். இப்போ வந்து அங்கே வந்து இப்போ என்னுடைய அறிவியல் ஆராய்ச்சி பணி பல்வேறு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டெக்னிக்ஸ்லாம் வந்து நான் நேரடியாக கையாண்டு, ஏன்னா நான் அடித்தளத்துலேருந்து போனேன், ஒவ்வொரு எப்படி கெமிஸ்ட்ரியை வந்து யூஸ் பண்ணலாம், எப்படி ரிசர்ச் பண்ணலாம், எப்படி டெவலப் பண்ணலாம், எப்படி ப்ராடக்ட்டு அசஸ் பண்ணலாம். இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் நான் பேசிக்காக அந்த பேப்பரில் பார்த்துட்டுமே இது வந்து ஒரு பொருளை உற்பத்தி செய்ய என்ன ரா மெட்டீரியல்ஸ் ஆகும், ரா மெட்டீரியலுடைய காஸ்ட் என்ன, அதை உருவாக்கும் போது அது எந்த அளவுக்கு விலை நிர்ணயம் பண்ணலாம், நூறு கிராம் போட்டால் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அவுட்கம் வரும், அப்போது காஸ்ட்டு வந்து சூட்டபுளாக இருக்குமா. இப்போ அறிவியல் பணியில் இப்படி தான் வந்து கொட்டேஷன் கேட்பாங்க. ஸோ இது மாதிரி பணிகளை பண்ணி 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 நிறைய, அதாவது ப்ராக்டிக்கலாக நான் வந்து அடித்தளத்துலேருந்து போனதுனால எல்லாமே வந்து பேசிக் எல்லா ரியாக்ஷன் செட் பண்ணுறது பிளான்ட் வரையும் நாங்கள் பண்ணுவோம். இதில் வந்து தொடர் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக அதிலேயே இருக்கிறோன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்போஷர். ஏன்னா கெமிக்கல்ஸ் ஹேண்டில் பண்ணும்போது so many safety and precautions வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்படிலாம் வந்து ஒரு இந்த துறைன்னு இருக்கும்போது இதெல்லாம் சில சவால்கள் எல்லாத்தையுமே நம்ம ஒரு இந்த மாதிரி தனியார் நிறுவனத்தில் போகும்போது பல சவால்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து சவால்களை வந்து நல்ல அதை நேரடியாக சந்தித்து அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாத்தையுமே ஒரு திறமாக கையாண்டு
நேனோ தொழில்நுட்பம், செராமிக் தொழில்நுட்பம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சமூக சுற்றுச்சூழல் துறையில் ஒரு ஆராய்ச்சி, இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் நேனோ அறிவியல் தொழில்நுட்பம் வந்து இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் இந்த நேனோ அறிவியல் தொழில்நுட்பம்னு பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேருக்கு அது வந்து நேனோன்னா ஏதோ ஒரு புதிய பொருள் அப்படின்ற மாதிரி. நேனோ என்பது மிக மிக சிறியதுன்னு பொருள். அதனுடைய அளவு வந்து டென் பவர் மைனஸ் நைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருள் வந்து அளவில் ரொம்ப மிக மிக சிறியதாகும் போது அது பண்புகள் பல மடங்கு வீரியமாக இருக்கும். இதுதான் கான்செப்ட். பழைய சித்தர்கள், பழைய ஆராய்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பொருளை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நேனோன்னு பேர் தெரியாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க.
பேர் வைக்கல. ஆமாம் ஆமாம். ம்.
அதனால் நான் சொன்னது என்னென்னா, எந்த ஒரு பொருளும் இப்போ நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற பொருள் வந்து அளவில் ரொம்ப ரொம்ப மிகச்சிறியதாக, அதாவது ரொம்ப ஃபைன் பார்ட்டிகளாக கொண்டு போனோம்னா அதனுடைய பண்புகள் வந்து வீரியமாக இருக்கும். அதனால தான் நிறைய பொருள் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்மங்களை பவுடர் பண்ணி கொடுப்பாங்க. அப்படின்னா அதனுடைய பார்ட்டிகல் சைஸ், அதாவது அந்த துகள்களுடைய அளவு வந்து மிக மிக சிறியதாகும் போது, இப்போ இந்த தொழில்நுட்பம் நான் சொன்ன மாதிரி விவசாயத்திலிருந்து இன்றைக்கி வந்து விண்வெளி துறையில் வரையும் இந்த பொருள்களுடைய பயன்பாடு, மெட்டீரியல் சயின்ஸ்ன்றது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஸோ பொருள் இல்லாமல் எதையுமே உருவாக்க முடியாது, சரிதானே?
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பொருள் வந்து வீரியமிக்க பொருள்களை உருவாக்குவதுக்கு இந்த நேனோ அறிவியல் தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதில் வந்து நே அதான் சொல்ல வரேன்.
இந்த சமூக சுற்றுச்சூழல் துறை
இப்போ வந்து நேனோ என்பது வந்து நான் வந்து பல்துறை இன்டர் டிசிப்ளினரி சப்ஜெக்ட். இப்போ ஒரு வேதியியல் படித்தவங்க இருப்பாங்க, ஒரு ஃபிசிக்ஸ் படித்தவங்க இருப்பாங்க, ஒரு பயாலஜி படித்தவங்க இருப்பாங்க, ஸோ பல இன்ஜினியரிங் சப்ஜெக்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ வந்து பல தொழில்நுட்பம் இன்டர் டிசிப்ளினரின்னும் போது இப்போ என்னுடைய மாணவர்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஹெச்டிக்கு படிக்க வராங்கன்னா பல துறையிலிருந்து பல இன்ஜினியரிங் பிரான்ச்சஸ் வந்து பிஹெச்டி ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அது மாதிரி இப்போ ஏன்னா இப்போ இது வந்து இன்டர் டிசிப்ளினரி. இப்போ வந்து எந்த ஒரு பொருளையும் நம்ம உருவாக்கும் போது அதை பகுத்து ஆராயறதுக்கு வந்து கேரக்டரைசேஷன் டெக்னிக்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த டெக்னிக் இப்போ வந்து இது வந்து அடிப்படையான ஒரு சப்ஜெக்ட். இப்போ மேற்படிப்புலாம் போகும்போது அந்த பொருள் பண்ணுறது முக்கியம் இல்லை, பண்ணக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்டு அவைலபிள் இருக்கான்னு. இதற்கு முன்னாடி வந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இந்த தொழில்நுட்பம் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. ஏன்னா இப்போல்லாம் வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறாங்க. சில முன்னெல்லாம் வந்து சில நாடுகள் மட்டும், ஏன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு வந்து காஸ்ட்டு வைஸ் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு இந்த கவர்மெண்ட் செக்டாரில் இருக்க சில இன்ஸ்டிடியூஷனில் எல்லாத்தையும் வாங்கி வைக்க முடியாத சூழல் இருக்கும். ஏன்னா பொருளை தயார் பண்ணிவிட்டு அதை பகுத்து ஆராயக்கூடிய திறன் இருக்கணும். இது
நீங்கள் பகுத்து ஆராய்தல்னு சொல்லும்பொழுது எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது அப்துல் கலாம் ஐயா தான்.
ஆமாம்.
டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவோட உங்களுக்கு இருந்த நட்பு, அவருடைய ஆலோசனை உங்களுக்கு எந்த வகையில் உதவியாக இருந்தது உங்களோட தொழிலுக்கு?
ஆ இப்போ அவரோட எனக்கு நல்ல ஒரு அன்பும் நட்பும் பாராட்டு அவர் இணைந்து இருக்கிறேன். அவர் வந்து சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு முறை வரும்போது என்னுடைய தோளில் கை போட்டுட்டு நடக்கிறார். ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கிறார், அந்த காலகட்டத்தில் வர்றார். என் மீது கொண்ட ஒரு அன்பின் காரணமாக என் தோள் மீது கை வச்சு எனக்கே மெய் சிலிச்சது. ஒரு ஜனாதிபதி நம்மளை தொட்டுட்டு நடக்கிறாரா, இது நிஜமா அப்படின்ற அப்படின்னு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவும் எடுத்திருப்பேன்.
ஆமாம், அது எல்லாருடைய கனவும் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஸோ அவர் அப்போ என்கிட்ட சொன்னார், நீங்கள் வந்து ஒரு கல்வி போதிக்கக்கூடிய இடத்துல வந்து இதில் வர்றது உண்மையிலேயே மிக சிறப்பு. இன்றைய காலகட்டத்தில் வந்து நேனோ தொழில்நுட்பத்தினுடைய பங்கு வந்து ரொம்ப மகத்தானது. அந்த மாதிரி நல்ல துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, தைரியமாக வந்திருக்கீங்க அப்படின்னு என்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் வந்து இப்போ அதில் வந்து எதுவுமே வந்து எஜுகேஷனுன்றது வந்து லேர்னிங் ப்ராசஸ். நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அதை கற்றுக்கலாம். நான் இப்போ கெமிஸ்ட்ரி படித்தாலும் பல சப்ஜெக்ட் வந்து ஹேண்டில் பண்ணுவேன்.
ஆல்மோஸ்ட் எல்லா பேப்பருமே எடுக்கக்கூடிய திறனை வந்து வளர்த்துக்கிறேன். ஏன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய இதுவில் அண்ணா பல்கலைக்கழகம் வந்து ஒரு பெரிய தளம். அந்த தளத்தில் பல்வேறு வாய்ப்புகள், நம்ம எந்த தளத்தை என்ன மாதிரி பயன்படுத்துகிறோமோ அப்படி தான் நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். நான் சரியான நேரத்தில் தைரியமான ஒரு முடிவு எடுத்து சரியான இடத்துல வந்து உக்காந்து பல தளங்களை உருவாக்கி கொண்டு இப்போ எனக்கு இருக்கக்கூடிய பெரிய பலம் என்னென்னா தொடர்புகள், இந்த நம்ம செய்யக்கூடிய சேவை, நம்ம செய்யக்கூடிய ஆராய்ச்சி பணிகள் பல்வேறு தளங்களில் வந்து ரொம்ப ஆழமாக போகுது.
இதற்கெல்லாம் ஒரு தூண்டுகோலா அப்துல் கலாம் ஐயா இருந்தாருன்னு சொல்லிக்கலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக அவர் வந்து ஒரு எனக்கு வந்து ஏன்னா எப்பவுமே வந்து அறிவியல் ஆராய்ச்சிகளில் வந்து ஒரு சமூகம் சார்ந்ததாக இருக்கணும்.
கண்டிப்பா.
நிறைய விஞ்ஞானிகள் வந்து பல இது செய்தாலும் எனக்கு அப்துல் கலாம் கூட நிறைய அணு ஆராய்ச்சிகளை பல்வேறு ஆராய்ச்சிகளில் ரொம்ப அதிகம் பண்ணியிருந்தாலும் என்னை ரொம்ப மிகவும் கவர்ந்தது அவர் வந்து இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு வந்து இந்த கேலிபர் வந்து வெயிட் கம்மியாக பண்ணார். ஏன்னா ஒரு பத்து கிலோ தூக்குறவங்கள ஒரு கிலோ தூக்க வைக்கும்போது உண்மையிலேயே அது வந்து எப்படிப்பட்ட சேவைன்னு வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
இல்லை, நீங்கள் கூட நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்கீங்க. மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இல்லை, நிறைய படிப்பு வசதி இல்லாத ஏழை மக்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து படிக்கணுன்றதுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றீங்க உங்கள் அறக்கட்டளை மூலமாக. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் நிறைய அறிவியல் புத்தகங்கள் வெளியே வருது. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த அறிவியல் புத்தகங்கள் வெளியில் வர்றதில்லை, இதழ்களும் வெளியில் வர்றதில்லை. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு இதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ச ஆரம்பிச்சிருக்கிற இந்த வளரும் அறிவியல் அப்படிங்கிற ஒரு இதழ், அதனுடைய ஆசிரியராக வேற இருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
அதாவது நான் குறிப்பிட்டது மாதிரி நான் படிக்கக்கூடிய காலகட்டத்திலேயே நிறைய எழுதுவேன். எழுதுனதை வந்து நூலாக வெளியிடணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து இங்கே ஜஸ்டிஸ் கோவர்தன் அவருங்க இல்லை, அவருடைய தலைமையில் என்னுடைய முதல் முதல் புத்தகம் வந்து சுகம் தரும் சுற்றுப்புறம்னு சென்னை ஹோட்டல் ஹோட்டலில் மிகப்பெரிய ஹோட்டலில் அதை வெளியிட்டேன். அந்த வெளியீட்டு விழாவில் குறிப்பாக முனைவர் ஈரோடு தமிழன்பன் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் அறிஞர்கள் அப்போவே வந்து கலந்துக்கின்னு இருக்காங்க. ஸோ என்னுடைய எழுத்துக்கு முதல் உருவம் தந்த அந்த முதல் புத்தகம் என் வாழ்க்கையில் வந்து எழுத்து பணியை திரும்ப வச்சுது. அந்த நேரத்தில் வந்து அடுத்து வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்த ஒரு என்னுடைய உறவினர் வந்து நீங்களே ஒரு பதிப்பகம் தொடங்கி இதை ஆரம்பிக்கணும்னாரு. ஸோ அப்போ வந்து விஜய ராஜேஸ்வரி, எங்கள் அம்மா பேர் விஜயா, என்னுடைய துணைவியார் ராஜேஸ்வரி, விஜய ராஜேஸ்வரி பதிப்பகம்னு அதை வந்து பதிவு பண்ணேன். ஸோ அதன் மூலமாக முதல் முதல் மதுவா மதியா போன்ற சமூக விழிப்புணர்வு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நூல்களை மட்டும் நான் எழுதுனதை வந்து நூலாக பதிவு பண்ணேன். இது வந்து விஜயராஜேஸ்வரி எல்லாமே பதிப்பகத்தில் பதிவு பண்ணோம். அது இல்லாத முந்நூறுக்கும் மேற்பட்ட புக்கில் எங்கள் அப்பாவும் ஒரு ஆசிரியராக இருந்து அவரும் எழுத்துக்கும் உருவம் கொடுத்து நண்பர்களுடைய யார் யாரெல்லாம், ஏன்னா ஒரு நூ எழுத்தா எழுத்து எழுதுகிறவங்களுக்கு அது நூலாக வரும்போது ஒரு பெற்ற குழந்தையை பார்க்குற மாதிரி அந்த சூழ்நிலையை தரும் அவங்களுக்கு மனநிலையை.
ஆமாம்.
அந்த ஒரு மனநிலையை நமக்கு இல்லாத வாய்ப்பை பலருக்கு கொடுக்கணுன்னே அந்த பதிப்பகத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தினேன். அப்படி நடத்தும்போது எனக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஒர்க்கம் வந்தது. உலக தமிழர் கலைக்கலைஞர்னு என்னுடைய நண்பர் லண்டனில் இருந்தாங்க. அவங்க வெளியிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அது கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பக்கம்.
ஆனால் அது எனக்கு நான் இண்டஸ்ட்ரியில் இருந்ததுனால நேரம் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டேன். அவர் தனது உயிலில் இந்த புத்தகத்தை சென்னையில் இருக்கக்கூடிய சிவகுமார் என்பவர் வெளியிடுவார்னு உயிலில் பதிவு பண்ணி, அவங்களுடைய தாயார் தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க தாயார் வந்து லண்டன்லேருந்து என்னை பார்க்க வர்றாங்க. அப்போ அந்த புத்தகத்தை வெளியிட அவங்க வந்து ஒரு காசோலை நீட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க, நான் படிக்கிற காலத்தில் எனக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்ட போது அவங்க உதவுனாங்க, அதற்காக இந்த புத்தகத்தை அவர் பெயரில் நான் பதிப்பாசிரியாக வந்து வெளியிடுறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பது பக்கம் டபுள் டம்மி அஞ்சு கிலோ எடையுள்ள புத்தகத்தை அன்றைய தமிழக முதல்வர் அவர்களுடைய வாழ்த்துதலோடு இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் வெளியிட அந்த நூலை தமிழுக்கும் அன்னை தமிழுக்கும் அது வந்து ஒரு என்னுடைய சம ஆமாம், அப்படி தான் அது மிக பல தமிழறிஞர்கள் வந்து மிகுந்து பாராட்டு.
ம் சமர்ப்பணமா இருந்தது. சரி, இந்த அறிவியல் சார்ந்த புரிதல் அப்படிங்கிறது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, கிராமப்புறங்களுக்கும் போகணும், அந்த மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சில செயல்கள் செய்திருக்கீங்க. அது என்ன மாதிரியான பணி?
இப்போ இதில் குறிப்பாக நானும் உலக புகழ் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை சாரோட நல்ல நட்பும் அன்பும் ப இருந்தது. அவருடைய ஆலோசனை மேலே ஒரு அறிவியலுக்கு இதழ் ஆரம்பிக்கணும்னு ஒரு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது வளரும் அறிவியல் என்ற இதழ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் முதல் முதல்ல வந்து உச்சநீதிமன்ற இப்போ நீதியரசர் ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணிய ஐயா அவர்கள் தலைமையில் சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் வந்து அதை ரிசீவ் பண்ணுற மாதிரி அந்த புத்தகத்தை முதல்ல கொண்டாந்தோம். இதனுடைய நோக்கம் என்னென்னா, நிறைய அறிவியல் தொழில்நுட்பம் புரியாத வார்த்தைகள் இருக்குது, நிறைய மீனிங்கே தெரியல அப்படின்னு நிறைய பேர் இப்போ சாதாரணமாக நம்மளே ஒரு கிராமத்திலிருந்து படிக்கிற காலத்தில் என்னென்னவோ ஆங்கில வார்த்தைகள் வேர்டுக்கு மீனிங்கே தெரியலையே என்ற நிலை மாறணும், மக்களிடத்தில் இந்த அறிவியல் மனப்பான்மை வளரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வளரும் அறிவியல் வந்து ஒரு பன்னாட்டு எண் பதிவு பெற்ற இதழ் ஐஎஸ்எஸ்என் நம்பரோடு இருக்குது. உலக அளவில் அன்னை தமிழில் அழகு தமிழில் பாமர மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிய நடையில் இன்றைக்கி உலகத்தில் என்ன நடக்குதோ அந்த நிகழ்வை வந்து இந்த வளரும் அது அறிவியல் இதழின் வாயிலாக கொடுப்பதில் மனமார்ந்த எங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. இது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தைந்து நாடுகளுக்கு கொண்டு செல்லுகின்ற வாய்ப்பு உருவாக்கியிருக்கு.
இல்லை, நீங்கள் வளரும் தமிழ்னு சொல்லும் பொழுது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா best children science writer award வாங்கியிருக்கீங்க. நீங்கள் குழந்தைகளையும் போய் டச் பண்ணியிருக்கீங்க இந்த அறிவியல் மூலமாக. அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ நான் கடந்த இருபத்தி நான்கு நூல்களை, சின்ன சின்ன நூல்களை, குடும்ப நலமே சுற்றுப்புற நலம், தடைகளை தாண்டிய தம்பி, மனித முன்னேற்றத்தில் கல்வி, பூமியை குளிர்விப்போம், புகையே வாழ்வின் பகை, இப்படின்னு பல கட்டுரைகள் வந்து பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய, அதாவது கட்டுரை உள்ளே பார்த்தீங்கன்னா மாணவர்களை ஊக்குவிக்க விழிப்புணர்வு உருவாக்குகிற அத்தனை பதிவுகளையும் கொண்டு வருவேன். ஒரு கதை வடிவில் கதையினுடைய கருப்பொருள், ஒரு சினிமா எடுக்கிறாங்கன்னா அதனுடைய கடைசியில் கருப்பொருள் தான் பார்ப்பாங்க. அது மாதிரி நான் ஒவ்வொரு ஆர்டிக்கலுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு நம்ம வந்து பொருள் அடக்கத்தில் பல்வேறு தலைப்புகளில் கட்டுரை எழுதும்போது அந்த முடிகிற இடத்துல ரெண்டு மூணு கேட்சிங், மாணவர்களுக்கு நல்ல விதையே நல்ல விளைச்சலை தரும், விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது, இப்படி மாணவர்களுக்கு பேசிக் ஆட்டிடியூட்ஸ்க்கு உண்டான எல்லாத்தையுமே அந்த நூல்கள் வழியாக கொண்டு வந்ததுனால பாப்பாசியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து இங்கே சென்னை புத்தக கண்காட்சியில் சிறந்த குழந்தை அறிவியலுக்கான விருது வழங்கப்பட்டது. ஏன்னா நான் வந்து பொதுவாக விருதுக்காக இல்லை, பொதுவாக மக்களிடத்தில் என்னென்ன சமூக தா இது நம்ம உருவாக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நிறைய இருக்கக்கூடிய சோஷியல் இஷ்யூஸ், அதாவது இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளுக்கு இன்றைக்கி வந்து படித்தவர்கள் தான் முன்னிருந்து அந்த அவலங்களை எல்லாம் போக்கி விழிப்புணர்வு உருவாக்கி இனிமேல் பட்டு இந்த பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் வாய்ப்புகளாக பண்ணி நிறைய இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். அதுதான் இந்த அறிவியல் தொழில்நுட்பத்துடைய பொருள். அது அதுதான் உண்மையானது.
சார், உங்ககிட்ட பேசணும், நிறைய கேள்விகள் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நேரமின்மை காரணமாக நமக்கு கேள்வி கேட்கறதுக்கு நிறைய இருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த சாதனை தமிழரின் சரித்திர பயணம் தொடர எங்கள் DD Tamil தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்கள் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மேடம்.